ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காலை வணக்கம் எந்த அளவுக்கு தங்கத்தோட விலை அதிகரிச்சதோ ஸோ அந்த அளவுக்கு இப்போ தங்கத்தோட விலை ரொம்ப சூப்பராகவே செஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு நண்பர்களே இன்னைக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே மேற லெவல்ல சரிஞ்சிருக்கு எவ்வளவு குறைஞ்சி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க நீங்க இப்பதான் நம்ம சேனல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பத்தி பாத்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பாக்கலாங்க இருபத்தி கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்று எண்பது ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நானூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பத்தி பார்க்கலாங்க இன்னைக்கு கிராமுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து பதினான்கு ரூபாய்க்கும் எட்டு கிராமிற்கு நானூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பதாயிரத்து நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நீங்கள் இதுவரைக்கும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க இன்றைக்கி வெள்ளியின் விலை பார்த்திங்கன்னா கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் குறைந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது நம்ம சேனலில் தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் நகை வாங்கணுன்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்